அருள் தரும் ஆலயத்துல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அதி அற்புதமான கோயில். என்ன ஆலயம்னு பார்க்கறலா, எல்லாருக்கும் பிடித்தமான கோவில், வேண்டும் வரம் தரக்கூடிய, பக்தர்களுக்கு அருளக்கூடிய, பக்தர்கள் பிரார்த்தனை வண்ணம் நிற்கக்கூடிய ஒரு அம்பிகையை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். திருச்சியில சமயபுரத்துல இருக்கக்கூடிய அம்பாள் சமயபுர மாரியம்மன் திருக்கோயில். மாறி மாறி வரக்கூடிய பெரிய துன்பங்களை மாரியம்மனை பிரார்த்தனை செய்தால் அகண்டு விடுங்கிறது பெரியவங்க சொன்ன மாதிரி மாரியம்மனுடைய தரிசனம் கிடைக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்ல முடியும். அதி அற்புதமான அம்பிகையில மாரியம்மன் நம்மளுக்கு நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாள் இந்த சமயபுர மாரியம்மன். பக்தருக்காக விரதம் இருந்த அம்பிகையில மாரியம்மனும் ஒன்று. இந்த மாரியம்பாளை வழிபடுறதன் மூலமாக கடன் அகலும், தொல்லைகள் நீங்கும், வேண்டும் வரத்தை தரக்கூடிய அம்பிகை தான் மாரியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாரியம்மன் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா குறிப்பா சமயபுரன் கையில வாள் வச்சுட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த வாள் என்ன, போருக்கு போகும்போது தானே வாள் எடுத்துட்டு இருப்பா. இந்த அம்பாள் ஏன் வாள் வச்சுட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா பக்தர்களின் துன்பத்தை நீக்கக்கூடிய வாள். இந்த அதிசக்தியான வாளை கொண்டு எல்லா விதமான கெடுதல்களையும் போக்கி நன்மையை தரக்கூடிய அக்ஷயபாத்திர ரூபிணியாக அருளக்கூடியவள் தான் சமயபுர மாரியம்மன். செந்தூர ரூபமாக இருக்கக்கூடிய இந்த சமயபுர மாரியம்மன் ஆலயத்துக்கு உள் சென்றவுடன் இடதுபுறம் பிள்ளையாரின் தரிசனமும், பிள்ளையார் வணங்காத எந்த பூஜைக்கும் சக்தி இல்லையே என்ற பேருக்கு ஏற்றாற்போல் பிள்ளையார் தரிசனத்துடன் அம்பிகையும் தரிசனம் காட்சி அந்த இடத்துல இருக்கு. அந்த அம்பாளை தரிசனம் பண்ணி அற்புதமான கீர்த்தி வேண்டுவதற்காக, அற்புதமான கீர்த்தி நிகழ்வதற்காக, அற்புதமான மாற்றங்கள் மாறுவதற்காக மாதம் மும்மாறி பெய்யும் மாரியம்பாள் வழிபாடு விசேஷமான வழிபாடு. ஆலயத்தை சுற்றி அம்பிகையை பிரார்த்தனை செய்து அம்பாளுடைய திருநாமங்களை ஜபித்து ஓம் சக்தி பராசக்தி என்ற நாமத்துடன் ஆலயத்தை சுற்றி வந்து அந்த இடத்தில் அமர்ந்து நம்மளுடைய கெட்ட வண்ணங்களை போக்கி நல்ல தன்மைகளை நிகழ்த்தக்கூடிய அதி அற்புதமான தரிசனங்களை சமயபுர மாரியம்மனும் ஒன்று. நான் அப்பவே சொன்னேன், இந்த அம்பாள் மட்டும்தான் பக்தருக்காக விரதம் இருக்கா. எல்லாருக்கும் தெரிந்த தெரியாத சில விஷயங்கள்ல இதுவும் ஒன்று. மாசி மாதம் 21 நாள் அம்பாள் வெறும் கஞ்சி மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருந்திருக்கலாம். யாருக்காக விரதம் இருந்தா? இந்த பக்தருக்காக. நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும். அதி அற்புதமான வாழ்க்கையான இந்த மனித பிறவியில் இவர்கள் எத்துன்பமும் படப்படாது. அந்த துன்பங்கள் இருக்கும் பொழுது பெரிய துன்பங்கள் இருந்தாலும் அந்த துன்பத்தை தாங்கி அந்த தாங்குதலுடன் அம்பிகையை தரிசனம் பண்ணும் பொழுது துன்பமே இல்லாத அனுகிரகம் செய்யக்கூடிய அதி அற்புதமான ஆலயங்கள்ல சமயபுர ஆலயமும் ஒன்று. நிறைய சுவாமிக்கு மாலை போடுறதை நம்ம பார்த்திருக்கோம். சபரிமலைக்கு மாலை போடுறதை நம்ம பார்த்திருக்கோம். ஆறுபடை முருகனுக்கு மாலை போடுறதை நம்ம பார்த்திருக்கோம். குலதெய்வத்துக்கு மாலை போடுறதை பார்த்திருப்போம். ஓம் சக்திக்கு மாலை போடுறதை பார்த்திருப்போம். ஆனா சமயபுரத்துக்கு மாலை போட்டு அந்த சமயபுர அம்பிகையை பிரார்த்தனை பண்ணி அம்பிகைக்கு புடவை வாங்கி சாத்தி, எலுமிச்சப்பழம் மாலை வாங்கி சாத்தி, வாசனை கொன்ற மல்லி மாலையை வாங்கி சாற்றி, பல வர்க்கத்தினால மாலையை சாற்றி அம்பாளை பிரார்த்தனை செய்யும் பொழுது அதி உன்னதமான பலன்கள் உண்டு. இந்த செவ்வாயன்று அம்பிகையை பிரார்த்தனை பண்ணுவோருக்கு நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும்னு சொல்லி இன்றைய தினத்துல சமயபுர மாரியம்மன் தரிசனத்தை நம்ம பார்த்தோம்.